Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th எடுத்துக்காட்டு 3.5 தீர்க்க. X plus 2y minus z equal to 5, x minus y plus z equal to minus 2, minus 5x minus 4y plus z equal to minus 11. இப்போ இது வந்து மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தீர்க்க போகிறோம். அப்போ மூன்று சமன்பாடை ஒன்று கீழே ஒன்றா எழுதிக்கிறோம். இப்போ முதல் சமன்பாடை நம்ம முதல்ல எடுத்து எழுதுகிறோம். X plus 2y minus z equal to 5. இது முதல் சமன்பாடு. அடுத்து ரெண்டாவது சமன்பாடு x minus y plus z equal to minus 2. இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போ ரெண்டு சமன்பாடை நம்ம எடுத்து எழுதிட்டோம். இப்போ மூணாவது சமன்பாடு மைனஸ் 5x minus 4y plus z equal to minus 11. இது மூன்றாவது சமன்பாடு. இப்போ மூன்று சமன்பாடை எடுத்து எழுதிட்டோம். இப்போ இந்த மாறியினுடைய கெழுவை நம்ம சமப்படுத்தணும். சமப்படுத்தி ஒரு மாறியினுடைய கெழுவை சமப்படுத்தினா இன்னொரு மாறி நமக்கு கிடைக்கும். இப்போ இது மைனஸ் இஜெட் ப்ளஸ் இஜெட் இருக்குது, இது கேன்சல் ஆயிரும். அப்போ நம்ம முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் இப்போ எடுத்துக்கலாம். முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். கூட்டுனா இந்த மைனஸ் ப்ளஸ்ஸு நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ x plus 2y minus z equal to 5. ரெண்டாவது சமன்பாடு x minus y plus z equal to minus 2. இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டும் பொழுது x plus x 2x, plus minus வந்தால் கழிக்கணும். அப்போது ப்ளஸ் ஒய், இது ரெண்டு கேன்சல் ஆயிடுது. மைனஸும் ப்ளஸ்ஸும் கேன்சல் ஆயிடுது. சீக்குவல் டு ப்ளஸ் மைனஸ்னால் கழிக்கணும். 5ல் 2 போச்சுன்னா 3. இதுதான் நமக்கு நான்காவது சமன்பாடு. இப்போ நான்காவது சமன்பாடு வந்துருச்சு. இப்போ அடுத்து இப்போ முதல் சமன்பாடுல மைனஸ் இஜெட் ப்ளஸ் இஜெட் இருக்குது, இது கேன்சல் ஆயிரும் கூட்டும் பொழுது. அப்போ முதல் சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் நம்ம எடுத்து கூட்ட போகிறோம். ஒன்றாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் எடுத்து கூட்ட போகிறோம். முதல் சமன்பாடு x plus 2y minus z equal 5. அடுத்து மூணாவது சமன்பாடு minus 5x minus 4y plus z equal minus 11. இப்போ ஒன்றாவது சமன்பாடை மூன்றாவது சமன்பாடை எடுத்து எழுதிட்டோம். இப்போ நம்ம இதை கூட்ட போகிறோம். கூட்டும் பொழுது இது ப்ளஸ் மைனஸ், அப்போ கழிக்கணும். 4x, இந்த மைனஸை போடணும், பெரிய நம்பருக்குள்ள குறி. இது ப்ளஸ் மைனஸ் இருக்குது, அப்போ கழிக்கணும். மைனஸ் 2y, இது ப்ளஸ் மைனஸ் இருக்குது, அப்போ இது கேன்சல் ஆயிரும். சீக்வல் ப்ளஸ் மைனஸ்னால் கழிக்கணும். 11ல் 5 போச்சுன்னா 6. ஆனால் பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறி மைனஸ்.
இது வந்து நமக்கு சரி, இப்போ நமக்கு என்ன இருக்கு? எல்லாமே சமன்பாடு ரெண்டா இருக்கு. எப்படி இருக்கு? ரெண்டு மடங்கா இருக்கு. அப்போ சமன்பாடு இரண்டு மடங்காக இருப்பதால், இரண்டு மடங்காக இருப்பதால் வகுத்தல் 3, சாரி, ரெண்டால வகுக்கணும். ரெண்டு மடங்கு தானே, ரெண்டால. இப்போ 2 2 6 இருக்கு. அப்போ ரெண்டால வகுக்கணும். அப்போ 4 எக்ஸை வந்து வகுக்கும் பொழுது மைனஸ் 2 எக்ஸ், 2 2 4 வகுத்தாச்சு. 4 ரெண்டால வகுத்துட்டோம், மைனஸ் 2 எக்ஸ். இப்போ ரெண்டே ரெண்டே வகுத்தா 1 ஒய் சீக்குவல் டு 6 ரெண்டால வகுக்கும் பொழுது 3, மைனஸ் 3 வந்துருச்சு. இப்போ இதை வந்து அஞ்சாவது சமன்பாடாக வச்சுக்கணும். ஏன் இதை வகுத்தோன்னு தெரியுமா? இது ரெண்டு மடங்காக இருக்கனால நம்ம ரெண்டால வகுத்துட்டோம். இது அஞ்சாவது சமன்பாடு. இப்போ அடுத்து இப்போ 2 எக்ஸு மைனஸ் ஒய் இருக்குது. இங்கே நாலாவது சமன்பாடில் ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒய் இருக்குது. அப்போ கூட்டும் பொழுது நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ நாலாவது சமன்பாடை இப்போ நம்ம கொண்டு வரணும். நாலாவது சமன்பாடையும் அஞ்சாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். இப்போ ஏற்கனவே அஞ்சாவது சமன்பாடு நம்ம ஆல்ரெடி எழுதியாச்சு. இப்போ நாலாவது சமன்பாடை கீழே கொண்டு வரணும். 2 x plus y equal to 3. இப்போ நம்ம கூட்ட போகிறோம். கூட்டும் பொழுது ப்ளஸ் மைனஸும் கேன்சல் ஆயிரும். இங்கேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்குது, கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே 0 சீக்குவல், இங்கேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்குது, கேன்சல் ஆயிரும், 0. அப்போ ரெண்டு பக்கம் 0 வந்தால் இது ஒரு முற்றொருமை. இதுக்கு பேர் என்னது? முற்றொருமை. ரெண்டாவது, இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. ரெண்டு பக்கம் 0 ஆயிருச்சு. அப்போ இந்த தீர்வு வந்து, இதுக்கு ஆன்சர் வந்து இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இதுதான் ஆன்சர். ரெண்டு பக்கம் 0 வந்தால் முற்றொருமை. அப்போ இந்த சமன்பாட்டுக்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இதுதான் ஆன்சர்.